பிரதர், இந்த Laptop Online price பாருங்க. நம்ம இப்போ 27 சொன்னது 25,690 போயிட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன ஆன்லைனோட 1000 ரூபா கம்மியாக இருக்குன்னா, இங்கே இந்த லேப்டாப் ஆன்லைனில் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. வெறும் 3 பேர் தான் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இதை தான் வந்து அமேசானில் ஃபேக் லிஸ்டிங்ஸ்னு சொல்லுவாங்க. நெகட்டிவாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அமேசான் வந்து நிறைய டிஃபெக்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி செல் பண்ணுறாங்க. அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வந்த ப்ராடக்ட்டே காட்டுற பாருங்க. இது எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. i7ல 12th gen. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் எடிட்டிங்ல ஹை இன்டென்சிவாக ஒர்க் பண்ணால் இந்த லேப்டாப் யூஸ் பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா Lenovo LOQ sealed laptop தான். இந்த LOQோட ஆன்லைன் பிரைஸ் காட்டுறேன் பாருங்க. 98,390. நம்ம ஸ்டோரோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90,000. உங்களுக்கு ஆசூஸில் வந்து EVO series processor i7 processor 1,63,000 இருக்குது பிரதர்.
கண்டிப்பாக ப்ரோ.
ஆமாம், இதில் இருக்க அந்த பக்கத்தில் இருக்க இந்த ஒன்று எடுத்துருங்க. 90,800 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 16 512. எங்களோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 59,000. இங்கே பாருங்க பிரதர், ஆக்சுவலாக இந்த மாடலில் சீல்டு லேப்டாப் அவைலபிளாக இருக்குது நம்ம ஸ்டோரில் ஸ்டாக்கு.
ஓ
ஒரு பட்ஜெட்டான ப்ரைஸான ஒரு நல்ல ஸ்பெசிஃபிகேஷன் வேணால் இந்த மாடல் தாராளமாக போகலாம். சில்வர் கலர்லேயே வந்துடும். ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45,990, 46 போயிட்டு இருக்கு.
ம் Okay bro.
Acer laptop brand new sealed laptop தான். இந்த வீடியோ நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் வெறும் 39,000 கொடுக்குறோம்.
வெறும் 39,000
39,000 1 year brand warranty, 3 year service support. ஏசரில் nitro series பார்த்துட்டு இருப்பீங்க. ஏசர் நைட்ரோ இருக்குது. இதெல்லாம் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நீங்கள் எந்த மாடல் இந்த மாதிரி மாடல்ஸ் எது எடுத்தாலுமே கேமிங் லேப்டாப்பில் எங்ககிட்ட ஏகப்பட்ட மாடல் அப் டு 50% வரைக்கும் ஆஃபர் இருக்குது. அப் டு 50%னா என்ன சொல்றது, கிட்டத்தட்ட நீங்கள் பாதி விலை கொடுத்து லேப்டாப் எடுத்துட்டு போகலாம்.
50% பண்ணுறீங்க.
இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, HDFC paper finance இருக்குது, டெபிட் கார்டு இஎம்ஐ இருக்குது, இஎம்ஐ ஃபினான்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே, Zero Downpayment எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்காம எடுத்துக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் ஃபினான்ஸ் பண்ணீங்கன்னா 1 ரூபி கூட பே பண்ண வேண்டியது கிடையாது.
ஓகே, அது வந்து எந்த பட்ஜெட் இருந்தாலும் ஓகேவாங்க ப்ரோ.
எந்த பட்ஜெட்ல இருந்தாலும் ஓகே.
ப்ரோ Laptop 360ங்களா ப்ரோ?
ஆமாம் பிரதர், சொல்லுங்கள்.
வீடியோ பார்த்து வந்தாங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் அதுவும் பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து ஆன்லைனோட ரொம்ப கம்மியாக சொன்னாங்க. உண்மையா ப்ரோ?
உண்மைதான் பிரதர். நம்ம ஸ்டோரில் நீங்கள் என்ன லேப்டாப் வாங்கினாலும் சரி, ஒன்று ஆன்லைன் ப்ரைஸோட கம்மியாக இருக்கும், இல்லை ஆன்லைன் ப்ரைஸ்க்கே கொடுத்துருவோம்.
ஆமாங்க, உண்மைதாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களே வீடியோ பார்த்து வந்தோம் ப்ரோன்னு சொல்லிட்டு வரணும். கோயம்புத்தூர் காந்தி பார்த்தீங்க Laptop 360 நம்ம வந்துக்கிறோங்க. எல்லா வகையான லேப்டாப்புமே இருக்குங்க. இந்த லேப்டாப் பற்றி என்னென்ன வகையான மாடல் இருக்குது எல்லாமே தெரிஞ்சு போகிறோம். Hi bro.
Hi brother. நம்ம ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா 100 feet road 7th Street ஆப்போசிட்ல இருக்கு பிரதர்.
Okay
Laptop 360 store name. நம்ம ஸ்டோர் இங்கே கோயம்புத்தூர்ல இருக்குது, சென்னையிலேயும் ஒரு ஸ்டோர் இருக்குது, நெல்சன் மணிகபுரம் அமிஞ்சிக்கரையில். உங்களுக்கு எக்ஸாக்டான ஸ்டோர் லொகேஷன்ஸ் வேணா இதான் கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர். ஜஸ்ட் ஹாய்ன்னு மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க.
okay bro,
ஸ்டோர் லொகேஷன் அட்ரஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும் நமக்கு.
super bro. நம்ம ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கூட ரொம்ப கம்மி விலைக்கு கொடுத்துருக்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
எப்படி உங்களுக்கு தர முடியும் உங்களால்?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபீல்டில் ஒரு 8 இயர்ஸ் கிட்ட இருக்கிறோம்.
Okay bro.
Around ஒரு 4-5 பிரான்ச்சஸ் கிட்ட இருக்குது.
Okay,
so மெயினாக வந்து நம்ம என்னென்ன டீல் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா open box laptops plus brand new sealed laptops தான் நம்ம டீல் பண்ணுறோம்.
super bro.
இப்போ நம்ம ஆஃபர்ஸ்ன்னு பார்த்துட்டு என்னென்ன இருக்குன்னா, மெயினாக வந்து நிறைய லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா 50 to 70% வரைக்கும் ஆஃபரில் இருக்குது அப் டு.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம கொடுக்குற ப்ரைஸ் எல்லாமே ரொம்பவுமே அப்நார்மலாக தான் இருக்கும்.
Okay bro.
So மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு நம்மளால் ப்ரைஸிங் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ப்ரைஸிங் தான் ஆல்ரெடி கோட் பண்ணியிருக்கோம். RTX 3050, 2050, 4060 graphics card, i5 12th, Ryzen 5 எல்லா மாடல் லேப்டாப்ஸுமே இருக்குது. நான் வாயில பேசுகிற ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். நிறைய பேத்துக்கு வந்து டவுட் இருக்கும், நியூ லேப்டாப் என்ன ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
நிறைய பிளேஸில் கேட்டிருப்பாங்க, 40,000, 50,000, 45,000, 50,000 start பண்ணுவாங்க.
Okay bro.
நாங்கள் எங்கள் ஸ்டோரில் brand new laptop with 1 year வாரண்டியோட வெறும் 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
Bro, fresh laptop 16,000 தாங்களா?
அவ்வளோதான் பிரதர்.
பார்க்கலாமா ப்ரோ?
தான் எடுத்து காட்டுறேன் பிரதர். இங்கே பாருங்க, இந்த மாடல் தான் டெல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ லேப்டாப் பீஸ் காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இது வந்து குரோம் ஓஎஸ் கிடையாது. நிறைய பேர் 10,000 12,000 ரூபாய்க்கு நியூ லேப்டாப் தரேன்பாங்க. பட் குரோம் ஓஎஸ்ல இருக்கும்.
ஓகே
இது விண்டோஸ் 10 ப்ரொஃபஷனல் ஓஎஸ்ல வர்றது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம். வெறும் 16,000 ரூபாய்க்கு 1 இயர் பிராண்ட் வாரண்டியோட வரும். இது மட்டும் இல்லாமல் DDR5 RAM, இப்போ லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்க.
ஃப்ரெஷ் லேப்டாப்புங்க வெறும் 16,000 சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா லேப்டாப்பும் என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன ப்ரைஸுக்கு எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்து வந்து முறை சொல்லுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஆஃபர் இருக்குங்க. வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் சீரியஸ் லேப்டாப் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும், ஒரு 30Kக்கு பிலோவாக ஒரு பிராண்ட் நியூ லேப்டாப் வேணும், பட் அதே டைமில் எனக்கு ஒரு ஃபோட்டோஸ் அப்புறம் ஆட்டோ கேரில் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும்னு இந்த மாடல் பார்க்கலாம். லினோவால V14 series brother, Ryzen 3 7000 சீரிஸ்ல வந்துடும். இதில் மெயின் ஃபீச்சர் என்ன பார்த்தீங்கன்னா DDR5 ரேமோட வந்துடும். இந்த லேப்டாப்போட நாங்கள் ஓப்பன் பாக்ஸ் பீஸும் வச்சிருக்கோம். இது ஒரு சீல்டு லேப்டாப் தான். பட் கஸ்டமர்ஸ் வந்தால் டெமோ பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, பீஸ் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சில்வர் கலரில் வரும். கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி மாதிரி இருக்கும் பார்க்குறக்கு. இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் லினோவோ பிராண்ட் வாரண்டியோட இந்த ப்ரைஸ் தான்.
Fresh piece தான் bro.
நம்ம Already சொல்லியிருந்தோம் ஆன்லைன் ப்ரைஸை நம்ம எப்பவுமே காம்படிட்டிவான ப்ரைஸில் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு.
Super bro.
இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 27,000 பிரதர். இது ஆன்லைனில் என்ன ப்ரைஸ் போயிட்டு நான் லைவாக செக் பண்ணி காட்டட்டுங்களா brother?
27,000. Okay
இந்த லேப்டாப் ஆன்லைன் ப்ரைஸ் பாருங்க, நம்ம இப்போ 27 சொன்னது 25,690 போயிட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன ஆன்லைனோட 1000 ரூபா கம்மியாக இருக்குன்னா, ஆனால் இவன் காட்டுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் எக்ஸஸாக இருக்குன்னு நினைப்பீங்க. இங்கே இந்த லேப்டாப் ஆன்லைனில் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. வெறும் 3 பேர் தான் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இதை தான் வந்து அமேசானில் ஃபேக் லிஸ்டிங்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் 5 ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து லேப்டாப் யார் அமேசான் லிஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களே போடுறது. இது வந்து எக்ஸாக்டாக ஒரு கஸ்டமர் வாங்கினது. 1 ஸ்டார் கொடுத்து தப்ப நெகட்டிவாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அமேசானில் வந்து நிறைய டிஃபெக்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி செல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாக்டாக அமேசானில் வந்து இப்போ ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லினோவோட டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து வந்த ப்ராடக்ட்டே காட்டுற பாருங்க. இது எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. 250 ப்ளஸ் வாங்கியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 52,570. Lenovo Slim 3 இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா. நியர்லி ஆன்லைனோட 2000 ரூபா கம்மி. ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட ப்ரைஸ் இருக்கும். எங்களால் ஃபேக் லிஸ்டிங்ஸோட வந்து மோத முடியாது. பட் ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரில் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நான் சொல்லி சொன்னேன் இந்த லேப்டாப் வந்து இதுதான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, பார்க்கும்போதே நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு தெளிவாக பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும், ஓகே உண்மையிலுமே பெஸ்ட்டான டீல் தான் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரிஞ்சிடும். நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட தான் வாங்கணும்னு கிடையாது. நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் எதில் வேணாலும் வாங்க. ஆனால் இந்த மாதிரி போய் யாரும் ஏமாந்துடாதீங்க.
super bro. Online விட ஆன்லைனோட கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்க. கம்பேர் பண்ணி காமிச்சிட்டீங்க.
ஆமாம். கண்டிப்பாக கம்பேர் பண்ணி காமிச்சாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா HP Victus brother.
சூப்பர். Okay
HP Victus நம்ம ஸ்டோரில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 கொடுத்துட்ருக்கோம். சீல்டு லேப்டாப் HP Victus வந்து பார்த்தீங்கன்னா 52,000 கொடுத்துட்ருக்கோம் பிரதர். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா i7ல 12th gen. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் எடிட்டிங்லாம் ஹை இன்டென்சிவாக ஒர்க் பண்ணால் இந்த லேப்டாப் யூஸ் பண்ணலாம். RTXல 3050 கிராஃபிக்ஸ் கார்டு வந்துடும்.
Super
i7 12 gen laptop. இதோட நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 59,000 கொடுத்துட்ருக்கோம் பிரதர், i7 12 ஜென்லேயே. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா லினோவோல LOQ series. LOQ சீரியஸில் எங்ககிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 58,000 கொடுத்துட்ருக்கோம். LOQல நம்மகிட்ட எல்லா மாடல்ஸுமே அவைலபிளாக இருக்குது. RTXல 2050, 3050, RTXல 4060 வரைக்கும் வச்சிருக்கோம். நிறைய ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லேப்டாப் ஸ்டாக் வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்டர் போட்டு நெக்ஸ்ட் டே எடுத்துக்கோங்க, இல்லை 2 டேஸ் கழிச்சு எடுத்து கொடுப்பாங்க. பட் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா Lenovo LOQ sealed laptop தான்.
Super.
RTXல 4060 மாடலு. இப்போ நம்ம வந்து சும்மா நார்மலாக ஒரு பேசிக் லேப்டாப் ப்ரைஸ் செக் பண்ணியாச்சு. நிறைய பேர் ஹையர் லேப்டாப் எடுப்பாங்க. எங்ககிட்ட எவ்வளோ ப்ரைஸ் டிஃபரன்ஸ் வருதுன்னு கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. இந்த LOQவோட ஆன்லைன் ப்ரைஸ் காட்டுறேன் பாருங்க. RTX 4060ல Lenovoல RTX 4060 98,390. நம்ம ஸ்டோரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90,000. நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8,500 ரூபா கம்மி. பிராண்ட் நியூ சீல்டு லேப்டாப். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம லைவாக தான் கஸ்டமர் காமிச்சிட்டு இருக்கோம். Brand new Sealed laptop.
Sealed laptop.
மெயினாக நம்ம என்னென்ன ஆஃபர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 90,000 எங்ககிட்ட ஒரு 15,000 ரூபாய்க்கு கூட லேப்டாப் எடுங்களேன். இந்த லேப்டாப்புக்கு எல்லா லேப்டாப்பையும் 1 இயர் பிராண்ட் வாரண்டி வந்துடும். பட் எங்ககிட்ட நாங்கள் வாங்குற கஸ்டமருக்கு அடிஷ்னல் என்ன ப்ரொவைட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துறோம்.
Super.
Brand warranty போக அடிஷ்னல் 3 இயர்ஸ் சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரண்டிஸ் ஏதாவது கிளைம் பண்ணுறீங்க, ஏதாவது இஷ்யூஸ் வருதுன்னா நாங்களே எங்கள் சைடு இருந்து கிளைம் பண்ணி கொடுத்துறோம். கஸ்டமர்ஸ் யாருமே வந்து ஸ்டோர் அந்தந்த பிராண்ட் சர்வீஸ் சென்டருக்கு போக வேண்டியதில்லை. எங்ககிட்ட கொடுத்து நாங்களே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம். அந்தந்த பிராண்ட் வாரண்டி கிளைம் பண்ணுற பிளேஸில் கொடுத்து, இல்லை நீங்களே போய் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அடிஷ்னலாக நாங்கள் இன்னும் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த Lenovo, Asus, HP இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. பட் இந்த பிராண்டில் நீங்கள் எது வந்து உங்கள் லேப்டாப் வாங்கி ஒரு 4 மந்த்ஸ் கழிச்சோ இல்லை 6 மந்த்ஸ் கழிச்சு ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா மினிமம் 15 டேஸ் ஆகும் பிரதர் வாரண்டி கிளைம் ஆகி வர்றதுக்கு. ஸோ அந்த 15 டேஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம ஸ்டோரில் லேப்டாப் நியூ லேப்டாப் எது வாங்கியிருந்தாலும் அடிஷ்னலாக ஒரு லேப்டாப் பேசிக் லேப்டாப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாரண்டி கிளைமே வர்ற டைமில் அவங்க வந்து அவங்க ஒர்க்ஸ் வந்து எதுவுமே பாதிக்கக்கூடாதுங்கிறக்காக. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசூஸில் Vivo book series RTX 3050 studio graphics card பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டூடியோ சீரியஸ் கிராஃபிக்ஸ் கார்டு. இந்த டிஸ்பிளே மட்டும் பாருங்களேன் என்ன கிளாரிட்டியாக இருக்குன்ட்டு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த GTA 5 Red Redemption அந்த மாதிரி கேமிங் லேப்டாப்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி கேம்ஸுமே இதில் ப்ளே பண்ணிக்கலாம். Full and full silver colour, 1 year brand வாரண்டியோட வந்துடும். இதுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா பிரதர். 55,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்டூடியோ கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குது.
Super.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏசரில் நைட்ரோ சீரிஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏசர் நைட்ரோ இருக்குது. இதெல்லாம் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நீங்கள் எந்த மாடல் இந்த மாதிரி மாடல்ஸ் எது எடுத்தாலுமே கேமிங் லேப்டாப்பில் எங்ககிட்ட ஏகப்பட்ட மாடல் அப் டு 50% வரைக்கும் ஆஃபர் இருக்குது. அப் டு 50%னா என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட நீங்கள் பாதி விலை கொடுத்து லேப்டாப் எடுத்துகிட்டு போகலாம்.
50%.
அதுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் காட்டணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாடல் பாருங்கள்.
இது வந்து என்ன மாடல்னா உங்களுக்கு ஆசூஸில் வந்து Evo series processor, i7 processor. இதோட MRP பாருங்க எவ்வளோ இருக்குன்னு, 1,63,000 இருக்குது பிரதர்.
ஓகே, கண்டிப்பாக ப்ரோ.
ஆமாம், இதில் இருக்க அந்த பக்கத்தில் இருக்க இந்த ஒன்று எடுத்துருங்க.
ஓகே,
63,000 கொடுத்து எடுத்துக்கலாம். மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் பிராண்ட் வாரண்ட்டி வந்துடும்.
உண்மையா 1 lakh டிஸ்கவுண்ட்டுங்களா?
ஆமாம், 1 lakh discount, 1 year brand warranty வந்துடும்.
Super bro.
அப்புறம் இந்த மாடல் கூட பாருங்கள், அடுத்த மாடல் அப்படி காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா i9 processor, i9ல 13th gen processor.
Okay bro.
நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எனக்கு வந்து லைவாக வந்து ப்ரைஸ் வந்து ஆன்லைனில் செக் பண்ணி காமிங்கம்பீங்க. அதுவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க brother, i9 13th gen 90,800 rupees போயிட்டுருக்கு. 16 512. எங்களோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 59,000. இதுக்கும் 1 இயர் பிராண்ட் வாரண்ட்டி வந்துடும், 3 இயர்ஸ் சர்வீஸ் சப்போர்ட்டும் வந்துடும். எங்ககிட்ட இங்கே இருக்கிற எல்லா மாடலுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லு, HP, Lenovo, இப்போ இதான் வந்து பார்த்தீங்கன்னா MSIயில் இருக்குது. RTX 3050 laptop தான். இது ஒரு கேமிங் லேப்டாப் தான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. பட் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இப்போ நான் வந்து டெல் எடுக்கலாமா, HP எடுக்கலாமா, லினோவா எடுக்கலாமா, RTX 3050ல் 2050 எடுக்கலாமான்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஸ்டோரில் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் எல்லாமே நம்ம ஓப்பன் பாக்ஸில் டெமோ வச்சிருக்கோம். ஸோ வர்ற கஸ்டமர்ஸ் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய ஷோரூமில் பண்ணி டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துக்கலாம். பட் நாங்கள் அடிஷ்னலாக வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக இந்த மாதிரி கேமிங் லேப்டாப்ஸ், எடிட்டிங் லேப்டாப்ஸ் யார் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப், ப்ரீமியர் ப்ரோ சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த லேப்டாப்பில் அந்த ஃபோட்டோஷாப், ப்ரீமியர் ப்ரோ, அப்புறம் GTA 5 இந்த கேம்லாம் இன்ஸ்டால் ஆகிருக்கும். ஸோ வர்ற கஸ்டமர்ஸ் வந்து ரன் பண்ணி ப்ளே பண்ணி பார்த்தா உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து LOQல வந்து ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குமா, இல்லை HP விக்டர்ஸில் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஆசூஸில் டஃப் கேமிங்கில் கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த மாடலை நீங்கள் லைவாக செக் பண்ணி ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் பண்ணி தரோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் ஆல் ஓவர் சவுத் இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கனாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் ஆப்ஷனும் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெல்லி, HP, Lenovo எல்லா லேப்டாப்புமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எங்கள் ஸ்டோரில் வாங்குவாங்க பிரதர்.
அதான் ப்ரோ கேட்கலான்னு இருந்தேன்.
ஹாப்பி கஸ்டமர்ஸ்.
நிறைய ஃபோட்டோ வச்சுருந்தீங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரில் இந்த வாரம் வாங்குவாங்க பிரதர். வந்து வாங்கி நம்ம கிட்ட ப்ராடக்ட் வாங்கிட்டு போனவங்க.
Okay bro.
நம்ம கிட்ட எந்த லேப்டாப் எடுத்தாலுமே இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா HPல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு brand new sealed laptop brother. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 40,000 போயிட்டு இருக்கு. நியர்லி நீங்கள் இதில் ஒரு 3,000 லெஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஆன்லைன் ப்ரைஸோட.
3000 கம்மி தான். Super bro.
அதே மாதிரி இல்லை எனக்கு கேமிங் லேப்டாப்லேயே எனக்கு இன்னும் ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுங்கன்னா இங்கே பாருங்க, டெல்லில் G15 laptop i5 12 gen NVIDIA RTX 3050ஓட இருக்குது பிரதர். இங்கே பாருங்கள், பீஸ் பாருங்கள். இதோட ஆன்லைன் ப்ரைஸ் நான் லைவாகவே செக் பண்ணி காட்டுறேன்.
செம்மையாக இருக்கும் ப்ரோ. ஃப்ரெஷ் பீஸ் தான்.
ஆமாம், ஃப்ரெஷ் பீஸ் தான். 1 இயர் பிராண்ட் வாரண்ட்டி வந்துடும், பாக்ஸும் வந்துடும், எல்லாமே தான் இருக்குது.
ஓகே,
இங்கே பாருங்கள், i5 13 gen 75,000.
super bro.
Amazon தான், எதுவும் ஃபோட்டோஷாப் எடிட்டர் தான் கிடையாது. 75,000 வருது. இதுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபா பிரதர், 59,000.
உங்களுக்கு பாதி பாதி கம்மி ப்ரோ.
பாதிக்கு பாதி தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்கிட்ட மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஹியூஜாக ஸ்டாக் இருக்குது. எல்லா மாடலுமே ஸ்டாக் வச்சிருக்கோம்.
Super.
இந்த மாடல் பாருங்க, ஏசரில் வந்து என்கிட்ட ஒரு இந்த டைம் வந்து ஒரு பல்க் கவுண்ட்ல ஸ்டாக் வந்துருக்கு. மேபி நம்ம வீடியோட ஒரு ஹைலைட்டாகவே இருக்கும்.
Okay bro.
ஏசரில் Aspire series sealed laptop i5ல 12 gen processor வந்துடும், 8 GB RAM, 512 SSD வந்துடும். இந்த லேப்டாப் சொல்றத விட நான் லைவாகவே காட்டுறேன் பாருங்க. என்கிட்ட ஓப்பன் பாக்ஸ் ஓப்பன் பீஸ் இருக்கு.
Okay bro.
இங்கே பாருங்க பிரதர், ஆக்சுவலாக இந்த மாடலில் சீல்டு லேப்டாப் அவைலபிளாக இருக்குது நம்ம ஸ்டோரில் ஸ்டாக்கு.
ஓ,
இது வந்து ஒரு பீஸ் டெமோவும் வச்சுருக்கோம். கம்ப்ளீட்டாக சில்வர் கலரில் வந்துடும். மெயினாக இப்போ இந்த லேப்டாப் ஏன் ஹைலைட்டாக சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டான ப்ரைஸான ஒரு நல்ல ஸ்பெசிஃபிகேஷன் வேணால் இந்த மாடல் தாராளமாக போகலாம். சில்வர் கலர்லேயே வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா போயிட்டுருக்கு இப்போ இந்த மாடலோட ஆன்லைன் ப்ரைஸ் பாருங்கள்,
45,000, 46,000.
46,000 46,000 போயிட்டுருக்கு. 45,990 46 போயிட்டுருக்கு.
Okay bro.
Acer laptop brand new sealed laptop தான். இந்த வீடியோ நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் வெறும் 39,000 கொடுக்குறோம்.
வெறும் 39,000 ரூபா.
39,000 1 year brand warranty, 3 year service support வந்துடும்.
Super bro.
So மோஸ்ட்லி நீங்கள் ஆமாம் சீல்டும் சரி ஓப்பன் பாக்ஸும் சரி நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் தான் இருக்குது.
ஆன்லைனில் கம்பேர் பண்ணி காமிக்கிறீங்க. ஆமாம்,
ஹெச்பி விக்டர்ஸ் இருக்குது.
ஓகே
அப்புறம் ஆசோஸ் டஃப் கேமிங்கில் F15, A15 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா பிராண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்னராக இருக்கும். ஆசோஸ், டெல், ஹெச்பி, லினோவா எல்லா பிராண்ட்லையுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பல்க் குவான்ட்டில் இருக்குது. ஸோ தாராளமாக இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்முடைய Laptop 360 எல்லாமே வந்து ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாம்பிளோட ஆன்லைன் எக்ஸாம்பிளோட காமிச்சாருங்க. பாதிக்கு பாதி கம்மியில் கொடுத்துருக்காங்க. எப்படி ப்ரோ சாத்தியமா அது?
கண்டிப்பாக மெயினாக நம்ம ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 8 இயர்ஸ்க்கு மேலே இருக்குது பிரதர். கரண்ட்டில் என்னென்ன மார்க்கெட் என்னென்ன பெஸ்ட்டான ப்ரைஸ் கோட் பண்ண முடியுமோ அதான் நாங்கள் கோட் பண்ணிட்டு இருக்கோம். எந்த அடிஷ்னல் சார்ஜஸோ எக்ஸ்ட்ரா எந்த இதுவுமே வைக்கிறது கிடையாது.
Super bro.
அது போக அடிஷ்னலாக நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இன்னுமே நிறைய இஎம்ஐ ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இந்த இஎம்ஐ தான் கேட்கலாம். இந்த இஎம்ஐ எப்படி ப்ரோ பண்ணுறீங்க?
இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, ஹெச்டிஎஃப்சி பேப்பர் ஃபினான்ஸ் இருக்குது, டெபிட் கார்டு இஎம்ஐ இருக்குது, இஎம்ஐ ஃபினான்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே, Zero Downpayment எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்காம எடுத்துக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் ஃபினான்ஸ் பண்ணீங்கன்னா 1 ரூபி கூட பே பண்ண வேண்டியது கிடையாது.
ஓகே, அது வந்து எந்த பட்ஜெட் இருந்தாலும் ஓகேவாங்க ப்ரோ.
எந்த பட்ஜெட்ல இருந்தாலும் ஓகே தான் பிரதர்.
அவங்க ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருக்கணும்.
ஆமாம், ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே,
ஸோ மோஸ்ட்லி கிடச்சிரும். மோஸ்ட் ஆஃப் the customers எங்கிட்ட வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மெயினாக நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணுறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஈவன் சென்னையில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க, வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்கும் அந்த இஎம்ஐ நம்ம அவைல் பண்ணி தரோம் பிரதர்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வந்தாலும்
தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்தாலும் நம்ம இஎம்ஐ அவைல் பண்ணி தரோம்.
சூப்பர். நேரில் தான் வரணுங்கிறது இல்லை ப்ரோ, ஆன்லைனில் ஆஃபர்.
அந்த ஆஃபர்ஸும் பண்ணி தரோம். நீங்கள் நேரில் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். பட் இஎம்ஐங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நேரில் வர மாதிரி இருக்கும்.
ஓ, இஎம்ஐ பண்ணணும். ஓகே
பட் இஎம்ஐ தவிர நீங்கள் வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நேரில் வர வேண்டியது கிடையாது.
ஓகே, டெலிவரி சார்ஜஸ் இருக்குங்களா?
டெலிவரி சார்ஜஸ் கிடையாது, கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டோரை பொறுத்தளவு என்னன்னா, நம்ம ப்ராடக்ட் உங்க கைக்கு போகிற வரைக்கும் அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. இன்கேஸ் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு டெலிவரி ஷிப்பிங்கில் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு, ஏதாவது பாக்ஸ் டேமேஜ், எனி டேமேஜ் ஆனாலும் ஒன்று ப்ராடக்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவோம், இல்லை ஃபண்டை ரீஃபண்ட் பண்ணிடுவோம்.
Super bro.
ஆமாம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த இஷ்யூ ஆனது கிடையாது.
கஸ்டமர் சைடு எவ்வளோ பெஸ்ட்டு, கஸ்டமர் சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேர் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி விலை கொடுக்குறீங்க ப்ரோ. ஆன்லைனோட ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க, இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி தரீங்க. இதெல்லாம் வேறு என்ன ப்ரோ ஆஃபர் தரீங்க?
கண்டிப்பாக நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக பிரதர் கேமிங் மவுஸ் ஒன்று வந்துடும் பிரதர். அப்புறம் ஒரு க்ளீனிங் கிட் ஒன்று வந்துடும், ஆன்டிவைரஸ் ஒன்று வந்துடும், அது போக கீபோர்டுக்கு போகிற ஸ்கின் ஒன்று வந்துடும், லேப்டாப்புக்கு சேஃபாக கொண்டு போகிற மாதிரி ஒரு பவுச் ஒன்று வந்துடும், அது போக laptop back வந்துடும் பிரதர்.
Super bro. ஓகே okay, பேக் வந்துடும்.
ஆமாம், இது எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ அதே ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட்டையும் நாங்கள் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே இதுதான், கீழே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுருங்க. போட்டீங்கன்னா நீங்கள் லேப்டாப் வாங்கும்போது எல்லாமே ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபருங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்முடைய காந்திபுரத்தில் அமைஞ்சக்கூடிய Laptop 360ல் உங்களுக்கான லேப்டாப் எப்போ வெயிட் பண்ணிருக்குங்க. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோ எல்லா வகையான மாடலுமே இருக்குது. இவங்ககிட்ட இல்லாத பிராண்டில் எல்லா மாடல் இல்லைங்க. ஸோ நீங்கள் வந்து கேமிங்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க் ப்ரொஃபஷனல் ஒர்க் பண்ண போறீங்களா இருந்தாலும் எல்லா வகையான மாடலுமே இருக்குது. ஹை லேப்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் இருக்குங்க. ஸ்டார்டிங் லேப்டாப் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் காமிச்சார் உங்களுக்கு 16,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுவும் இல்லாமல் இஎம்ஐ ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் நீங்கள் இஎம்ஐ எடுத்துக்கலாம், ஒரு ரூபா கூட வேண்டாம் அப்படிங்கிறாரு. எந்த வகையான லேப்டாப்பாக இருந்தாலுமே ஜீரோ இஎம்ஐ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துங்க, டச் பண்ணி ஃபீல் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ஸோ அதனால் தாராளமாக கிளம்பி வாங்க. லொக்கேஷன் மாதிரி சொல்லிருங்க.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா 100 feet road 7th Street near opposite இருக்குது. உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷனும் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க. ஸ்டோர் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 o'clockலேருந்து நைட் 9 o'clock வரைக்கும் அவைலபிளாக இருக்கும் பிரதர்.
Super bro. Laptop 360ங்க மறந்துடாதீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு வந்தேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஃபீட்பேக் என்னங்க கமெண்ட் பண்ணுங்கள். Laptop 360 உங்களுக்கான லேப்டாப் வெயிட் பண்ணுங்க. தாராளமாக வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இன்னும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.